Hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Elakkiya Venkat Vlogs. இன்றைக்கி வந்து ஒரு ரேண்டமான vlog தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் வீக்காக எடுத்த வீடியோவை நான் ஒரே வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து என்னோடய ஃபஸ்ட்டு மந்த்து சேலரியில் நான் என்னென்ன வாங்கினேன் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு மந்த்து சேலரியில் வாங்குறது வந்து கண்டிப்பாக சம்திங் ஸ்பெஷல் தான். ஏன்னா லைஃப் லாங் நம்ம வந்து என்ன வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ராகி தோசை தான் ஊற்றிட்டுருக்கேன். ராகி மாவில் வந்து நான் ஜஸ்ட்டு வெறும் ராகி மாவும் தண்ணியும் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து வேணும்னா நீங்கள் அரிசி மாவை கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த ராகி தோசைக்கு வந்து நான் மஷ்ரூம் கிரேவி தான் செஞ்சுருக்கேன். மஷ்ரூம் கிரேவி வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு, ராகி தோசைக்கு, ஈவன் சப்பாத்தி, பூரிக்கு எல்லாத்துக்குமே செம்ம காம்பினேஷனாக இருக்கும். ஸோ என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னா நான் வந்து மஷ்ரூம் கிரேவி செஞ்சுருவேன். மஷ்ரூம்க்கு பதிலாக நம்ம அந்த கிரேவியில் மீல் மேக்கர், உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் இது எல்லாமே கூட ஆட் பண்ணி செய்யலாம். சேம் ப்ரொசீஜரில் ரொம்ப டேஸ்டியாக வரும். இந்த வீடியோ வந்து நான் ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி காலையில் குக் பண்ண வீடியோ. இது வந்து ஒன் பாட் சாம்பார்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம ஒரே குக்கரில் கொத்தரங்காய், பருப்பு, வேக வச்ச பருப்பு ஆட் பண்ணிக்கணும். அப்புறம் சின்ன வெங்காயம், தக்காளி, ஜீரகம், உப்பு, சாம்பார் தூள் இது எல்லாமே வந்து நம்ம ஒரே குக்கரில் போட்டுட்டு ரெண்டு மூணு விசில் விட்டு இறக்கணுன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். பருப்பும் நல்லா வெந்து வந்துடும். உங்களுக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா சுடு தண்ணி வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். அப்போவே எடுக்கணும் அப்படின்னா சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து மாறாமல் இருக்கும். இதில் வந்து நான் வடகம் ஆட் பண்ணியிருக்கேன். வடகம் வந்து நான் ஆல்ரெடி எப்படி செய்யணுங்கிறது வந்து லாங் வீடியோலேயே ஷேர் பண்ணியிருக்கேன். வடகமும் கருவேப்பிலை வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் கூட நீள நீளமாக கட் பண்ணி இந்த வடகத்தோடு தாளித்து அதையுமே ஆட் பண்ணிக்கலாம். வடகம் வந்து எனக்கு ரொம்ப டேஸ்ட் பிடிக்கும். அதனால் எப்போவுமே நான் வந்து வடகம் ஆட் பண்ணி தான் நான் சாம்பார் வைப்பேன். இது வந்து தண்ணி வந்து கொஞ்சம் சூடு பண்ணி அந்த குழம்போட சேர்த்து ஆட் பண்ணிக்கிட்டோன்னா நமக்கு வேணுங்கிற கன்சிஸ்டன்சியில் நம்ம குழம்பு வந்து கொண்டு வந்துடலாம். ஸோ நான் வந்து கொஞ்சம் குழம்பாக தான் செஞ்சேன். பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு சாப்பாட்டில் பிசைஞ்சு கொடுக்குற மாதிரி செஞ்சுருக்கேன். நான் வந்து எப்போவுமே ஸ்கூலுக்கு வந்து சாப்பாடு தனியாக குழம்பு தனியாக தான் எடுத்துகிட்டு போவேன். பட் பிள்ளைங்களுக்கு வந்து கீழே சிந்திடுங்கிறதுனால எப்போவுமே கிளறி தான் கொடுக்க சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். இப்போ வந்து எதுக்காக நான் பிளான்ஸ் எல்லாம் மேலே கொண்டு போகிறேன் அப்படின்னா மொட்டை மாடியில் வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான். இப்போ லாஸ்ட்டாக கொஞ்ச நாள் வந்து மழை வந்துட்டு இருந்தது. ஸோ மழை தண்ணி பட்டுச்சுன்னா செடி கொஞ்சம் நல்லா வளரும் அப்படின்னு நினச்சி கொண்டு போய் மேலே மொட்டை மாடியில் வச்சுட்டு வந்தேன். பட் என்னாச்சுன்னா நான் வந்து கருவேப்பிலை செடியெல்லாம் மேலே கொண்டு போகும்போது நல்லாவே க்ரீனிஷாக இருந்தது. பட் ஒரு டூ டேஸ் கழித்து நான் போய் மேலே போய் பார்க்குறேன், இலையெல்லாம் உதிர்ந்து போய் இருந்துச்சு. ரொம்ப ட்ரையாக ஒரு மாதிரி இருந்தது. மழை வந்தது, இருந்தாலுமே அந்த மழை தண்ணி வந்து செடிங்களுக்கு பத்தலை. ஸோ என்ன பண்ணேன்னா, இப்போ நான் எடுத்துகிட்டு போய் மேலே வைக்கிற வீடியோ மட்டும்தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். பட் நான் என்ன பண்ணேன்னா, திரும்பி கொண்டு வந்து கீழேயே வச்சுட்டேன். கீழே வச்சதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் கருவேப்பிலை வந்து துளுக்க ஆரம்பிச்சிருக்கு. அதை நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நல்லா பூவெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதிலேருந்து நான் என்ன ஒன்று தெரிஞ்சுக்கிட்டேன்னா, மழை தண்ணி வேணும் தான் செடிங்களுக்கு. ஆனால் ரொம்ப வெயிலாக இருந்தாலுமே தண்ணி இருந்தாலுமே கூட அது வந்து சீக்கிரமாக ட்ரை ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இப்போது. ஸோ மறுபடியும் எல்லா செடியும் கொண்டு வந்து நான் கீழே வச்சுட்டேன். இந்த இடம்லாம் கொஞ்சம் டர்ட்டியாக இருந்தது, அது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு செடியை திருப்பியும் வச்சு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இப்போது வந்து கருவேப்பிலை மற்ற செடிங்களுமே கொஞ்சம் வாடி தான் இருந்தது மேலே வச்சுருந்தப்போ. இப்போ எல்லாத்தையுமே கொண்டு வந்து கீழே வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் இப்போ கருவேப்பிலை செடியிலலாம் நல்லா துளுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஈவன் பூவு கூட நிறையா வந்துடுச்சு. ப்ரூனோ வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறவனாட்டம் எனக்கு கூடவே வந்துட்டு வந்துட்டு இருந்தான். மேலேயும் கீழேயும் ஓடி வந்துட்டு இருந்தான். அவனுக்கு வந்து மொட்டை மாடினா ரொம்ப பிடிக்கும். அதனால் எப்போ நான் மொட்டை மாடிக்கு வந்தாலுமே, துணி காய போடும்போதோ எதுக்கு வந்தாலுமே அவனும் கூட வந்துடுவான். அவன் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னா கீழே வந்து கேட்டு சாத்திட்டு வந்துடுவேன். இப்போ வந்து அவனுக்கு ரொம்ப ஹாப்பி, அதனால் ஜாலியாக விளாண்டுட்டு இருக்கான். இந்த பேர்டு வந்து எனக்கு பேர்டு பேர் தெரியலை. எங்களோட வீட்டுக்கிட்ட இந்த மாதிரி ஒரு ஸ்விட்ச் பாக்ஸில் டெய்லியும் ஈவினிங் வந்து உட்காருது. நைட்டு ஃபுல்லாக இங்கே தான் இருக்குது. காலையில் ஆனால் பறந்து போயிடுது. இது எதுக்காக இப்படி உட்காருதுங்கிறது தெரியல. கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்தாக இப்படி தான் நடந்துகிட்ருக்கு. இது என்ன பேர்டு பேருன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட்டில். எதுக்காக வந்து உட்காருதுன்னு எனக்கு தெரியல. அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள்.
ஃபஸ்ட்டு மந்த்து சேலரியில் நான் வந்து சுமிக்கு, ராகவுக்கு, வெங்கிக்கெல்லாம் ஒரு gift வாங்கியிருக்கேன். இப்போ வந்து சுமிக்கு அந்த gift வந்து நான் கொடுக்க போகிறேன். அது பிடிச்சிருக்கா என்னங்கிறத கேட்கலாம்.
ஓகே, எனக்கு தான் கிஃப்ட்டு.
இதில் வந்து என்ன கிஃப்ட்டுன்னா ஒரு ட்ரெஸ்ஸு தான் ஆர்டர் பண்ணேன்.
ட்ரெஸ் இல்லை, டாப் டாப்பும் பேண்ட்டும்
ஒரு டாப்பும் பேண்ட்டும். ஸோ ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணி பார்க்கலாம் பிடிச்சிருக்கா என்னங்கிறது.
அம்மா ஓகே. அம்மா thank you thank you.
சுமி, இது வந்து என்னோட first month salary gift.
அம்மா, கிஃப்ட்னாக்கா தெரியக்கூடாதுமா எனக்கு.
இல்லை, ஆக்சுவலி இது வந்து gift தான். ஆனால் இது சுமிக்கு பிடிக்கணும் அப்படிங்கிறதுனால சுமியும் நானும் சேர்ந்து தான் நாங்கள் வந்து அமேசானில் போட்டு ஆர்டர் போட்டோம்.
ஆர்டர் போட்டோம்.
இது எப்படி இருக்குங்கிறத நான் வந்து உங்களுக்கு வேற ஒரு வீடியோவில் போட்டு காமிக்க சொல்கிறேன். இப்போ வந்து எப்படி இருக்குன்னு நான் ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி மட்டும் காமிக்கிறேன்.
கீழே பேண்ட்டு தனியாகவும் மேலே டிஷர்ட்டு தனியாகவும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அமேசானில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு லிங்க் வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். இது ரெண்டும் தான் செட்டாக வாங்கினது. பட் சுமி வந்து ஆல்ரெடி டாப்ஸ் தனியாக வேறு ஒரு பேண்ட்டுக்கு மேட்ச் பண்ணியிருந்தா, பேண்ட்டு தனியாக வேறு ஒரு டிஷர்ட்டுக்கு மேட்ச் பண்ணியிருந்தா. இப்போ ரீசெண்டாக கூட நான் ஒரு மினி வ்ளாகில் ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த டிஷர்ட்டு தான் இப்போ நான் வாங்கி கொடுத்தது. சுமிக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது.
நெக்ஸ்ட் வந்து ராகவுக்கு ஒரு gift வாங்கி கொடுத்தேன்.
நான் எடுத்துட்டு வரேன்.
அது வந்து ஆல்ரெடி ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ண வீடியோவும் நான் செப்பரேட்டாக எடுத்திருக்கேன். இப்போ வந்து அந்த gift என்னங்கிறத ராகவ் கொண்டு வந்து காமிப்பான். இந்த கிஃப்ட்டுமே ராகவ் கிட்ட கேட்டு தான் நான் வந்து வாங்கி கொடுத்தேன்.
என்ன எழுதியிருக்குன்னு மட்டும் காமி. Thunder thunder strike six dot rotating drum.
Dot ம்
என்ன இத்தனை கன்னடா கொடுத்துருக்காங்க? Bullet.
bullet ம் twenty four bullet.
Raghav, இது வந்து என்னோட ஃபஸ்ட்டு சேலரியில் உனக்கு gift.
Thank you.
பிடிச்சிருக்கா?
ம் செமையாக இருக்குது.
ஆக்சுவலி இந்த gift வந்து ராகவ் தான் செலக்ட் பண்ணான். நான் வந்து ஏதாவது ஒரு gift அப்படின்னு சொல்லியிருந்தேன். ராகவ் வந்து ரொம்ப நாளாக அந்த கன்று வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தேன். பட் ராகவ் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்ததுனால ஃபைனலி இதே ஆர்டர் பண்ணியாச்சு.
Two one. Don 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 Don.
எங்க
இங்கே பாருங்க, நல்லா பெருசாக இருக்குல்ல?
இதுதான். ம் இந்த இடம் ரொட்டேட் ஆகும் போல். இங்கே தான் புல்லட் போடணும்ல.
ம்
சிக்ஸ் இருக்கா?
ம்
டாயில் பார்த்ததில்ல ராகவ்.
இந்த மாதிரி கன்னா நிறைய கன்று டை இந்த மாதிரி டைப்ல இருக்குது.
ம் இந்த மாதிரி கன்று. பட் டாயில் இதான் இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். படத்தில் பார்த்துருக்கேன். இந்த விக்ரமில் கூட இப்படி தானே வரும், பெருசாக ரொட்டேட் ஆகி.
விக்ரம் ஆ எங்க போச்சு தெரியுமா?
என்ன எவ்வளோ தூரம் போகுதுடா?
எவ்வளவு தூரம் போகுது?
எங்க அங்கேருந்து ஷூட் பண்ண மேலே யார் மேலேயும் அடிக்கக்கூடாது.
இங்க இருக்குடா.
வா, சரியான ஃபோர்ஸு அங்கே போய் விழுந்துச்சு.
செம போகுது. அங்கிருந்து ஷூட் பண்ணி இங்க இடிச்சு கீழே விழுகுது. டாடா டாடா. மா செமையா இருக்குமா. Thank you very much. Hands up, it's the F B I.
நான் வந்து கிட்ஸுக்கு கன்னெல்லாம் வாங்கி கொடுக்கக்கூடாது அப்படின்னு யோசிச்சிருந்தேன். பட் ராகவ் இது ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டான். பாருங்க, இதனால தான் நான் வாங்கி கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். இந்த கன்னே வாங்கி தர மாட்டேன்னு சொன்னேன். ஆனால் இந்த மாடல் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு,
மா லோடட்மா, ஷூட் பண்ணீங்கன்னா போயிடும்.
ஆனால் ரொம்ப ஃபோர்ஸாக போகுது. ப்ரைஸஸ் இது வந்து இந்த கிஃப்டோட ப்ரைஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எங்கே வாங்கினேன், எவ்வளோ ப்ரைஸுங்கிறதெல்லாம் நான் கமெண்ட்டில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ரொம்ப ஃபோர்ஸாக போகுது. ப்ரைஸும் கொஞ்சம் ஜாஸ்தி தான். அதான் நான் யார் மேலேயும் அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன்.
இங்க பாருங்களேன்,
யார் மேலேயாவது அடித்தா இது வந்து நான் பீரோவில் வச்சு லாக் பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். யார் மேலேயும் அடிக்கிறது இல்லை. அதுவும் இல்லாமல் இது மேலே அடித்தா கூட வலிக்காத மாதிரி ஒரு புல்லட்டு தான். அதனால நோ ப்ராப்ளம்.
இதோ
ஒரு ஸ்பாஞ்ச் புல்லட் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க, அதனால நோ ப்ராப்ளம். ஸோ ராகவுக்கு வந்து இது என்னோட கிஃப்ட்டு. வெங்கிக்கு வந்து ஒரு கிஃப்ட் வாங்கியிருக்கேன். அது என்னங்கிறத இப்போ வெங்கி கிட்ட கொண்டு போய் கொடுக்க போகிறேன். அது வெங்கிக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்கலாம். இது வந்து அர்பன் ஃபாரஸ்ட், அர்பன் ஃபாரஸ்டில் என்ன வாங்கியிருக்கேங்கிறத இப்போ நான் காமிக்கிறேன். கொடுங்க, நான் எடுக்கிறேன். வெங்கி, இது வந்து என்னோட ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி கிஃப்ட் உங்களுக்கு. இது வந்து ஆல்ரெடி நான் வெங்கி கிட்ட சொல்லிட்டேன். ஓப்பன் பண்ணும்போது ஏதாவது எக்ஸ்ப்ரெஸ் பண்ணோம்ல, அதுக்காக சீன் போட்டுட்டு இருக்காங்க. ஒரு வாலெட், ஒரு மென்ஸ் வாலெட் ஒன்று வாங்கியிருக்கேன். ஸோ வெங்கிக்கு வந்து இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கா வெங்கி?
சூப்பராக இருக்குது இலக்கியா.
இந்த ஓவர் ஆக்டிங்லாம் வேண்டாம், நல்லா இருக்கு.
இது நான் இவ்வளோ வரைக்கும் யூஸ் பண்ணதே இல்லை நான்.
இது வந்து கொஞ்சம் ஓவராக இருக்குது. ஆக்சுவலி வந்து இங்கே ஒரு கஸ்டமைஸ்டு ஏதாவது நேம் மாதிரி எழுதி வாங்கலாம்னு நினச்சேன். பட் அதுக்கு வந்து டைம் இல்லை. ஸோ அப்படியே ஒரு வாலெட்டு தான் வாங்கி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா வெங்கி? நீங்கள் வந்து இனிமேல் இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே சரி
உங்களோட பழைய வாலெட்டில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து இதில் மாற்றி இனிமேல் நாளையிலேருந்து நீங்கள் இது தான் கொண்டு போகிறீங்க.
ஓகே ஓகே
ஓகேவா?
டேடி இங்கே பாருங்க, இது ப்ரொடெக்ஷனுக்காக இங்கே ஒரு ஸ்டிக்கர் மாதிரி இருக்குது.
டன்.
டேடி இங்கே பாருங்க
ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா சரி. எடுக்காத, என்னது?
ஸ்டிக்கர்.
பிடிக்கலன்னா வேறு பர்ஸ் வாங்கி தருவியா?
இல்லை இல்லை, பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் இந்த பர்ஸு தான், வேறெல்லாம் கிடையாது.
இதே தானா?
ஸோ எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக நான் வந்து ஒரு சின்ன சின்ன கிஃப்ட்ஸ் எல்லாத்துக்கும் வாங்கி கொடுத்துருக்கேன். டேய், கேமராவில் பட்டுற போகுது.
ஏன்?
அப்புறம் என்னோடய அம்மாவுக்கு வந்து ஒரு சாரீ ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது வந்து ஆன்லைனில் டைரெக்டாக அம்மா கிட்டே போய் ரீச் ஆகிற மாதிரி அட்ரஸ் கொடுத்துட்டேன். இன்னும் அம்மாவுக்கு ரிசீவ் ஆகலை. சரி, ரிசீவ் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டாம், வீடியோ போட்டுடலாம் அப்படின்ட்டு தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீக் டேஸில் வந்து இந்த மாதிரி ஃபுல் மீல்ஸ் செய்கிறது வந்து ரொம்பவே கஷ்டம். ஏன்னா டைமே பத்தாது, டைம் இருக்காது. பட் வீக்கெண்டில் வெங்கி வந்து எப்போவாவது இந்த மாதிரி ஸ்பெஷலாக ஃபுல் மீல்ஸ் செஞ்சுதா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அன்னைக்கு வந்து சாப்பாடு, குழம்பு, ரசம், பொரியல், பாயாசம், வடை எல்லாமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி செஞ்சது தான். இன்றைக்கி வந்து என்னென்னா சாப்பாடு செஞ்சுருக்கேன். புளி சாதம் வந்து அந்த ஒரு பொடி வச்சு செய்கிறது வெங்கிக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ புளி சாதமும் ஒயிட் ரைஸு, அப்புறம் வந்து முருங்கைக்காய் சாம்பார். இந்த முருங்கைக்காய் வந்து அம்மா வீட்டிலேருந்து வந்தது. நிறைய முருங்கைக்காய் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க, அதனால் முருங்கைக்காய் சாம்பார் செஞ்சுட்டேன். ரசம், இது வந்து தக்காளி ரசம், அப்புறம் புளியும் கூட கொஞ்சம் ஊற்றிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் இது வந்து சுண்டக்காய் புளிக்குழம்பு. பார்க்குறதுக்கே ரொம்ப எம்மையாக இருக்குல்ல, டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்தது சுண்டக்காய் புளிக்குழம்பு. இது வந்து பாயாசம், வெல்லம் போட்டு இது வந்து ஒரு கேரளா ஸ்டைல் பாயாசம் மாதிரி பண்ணியிருக்கேன். தேங்காவை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நெய்யில் வதக்கி போடுவாங்க. அப்புறம் மீல் மேக்கர் ஃப்ரை, இது வந்து ராகவுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால். அப்புறம் உளுந்து வடை, அப்புறம் வெண்டைக்காய் பொரியல். ஸோ இதெல்லாம் தான் ஒரு நாள் வந்து லன்ச் மெனுவாக பண்ணியிருந்தேன். ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக சாப்பிட்டோம். எல்லாருமே ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்டோம். நாலு பேரும் ஒரே இலையில போட்டு சாப்பிட்டோம்.
ஆ சரிங்க.
Varalakshmi பூஜைக்கு எங்களோட மேம் வந்து வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அதுக்காக போயிருந்தப்போ எடுத்த வீடியோ தான் இது.
White sauce pasta. Raghav வந்து first time white sauce pasta try பண்ணிகிட்ருக்கான். It's coming good. போடு, மிக்ஸ் பண்ணு, அந்த கன்சிஸ்டன்சியை பார்க்கலாம்.
Oh my god.
ம் இது வரைக்கும் நல்லா வந்துட்டுருக்கு.
இது என்னது இது?
Very good Raghav. இது வந்து ஃபஸ்ட்டு ட்ரையில் கொஞ்சம் மைதா மாவு கெட்டி ஆயிடுச்சு. அதனால் அதை எடுத்துட்டு அடுத்தது மைதா மாவு தண்ணியில் கலந்து மிக்ஸ் பண்ண சொன்னேன். இப்போ கரெக்டாக வந்துருச்சு. All the best Raghav.
Thank you. Chilli flakes போட போகிறேன்.
இதில் காரம்னு பார்த்தோன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் மட்டும்தான். ஹலோ, என்ன சார் இது?
என் பேர் தான் ப்ரொஃபஷனல் செஃப் ஸ்டைல்.
போதும்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் போட்டாலுமே நிறைய காரம் தெரியும். போதும் ராகவ். நல்லா அந்த ஒயிட்டில் red பார்க்க அழகாக இருக்குல்ல.
Wait wait, இது இன்னும் இது இருக்கு.
அரிகனவா?
ம்.
ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணு. ரெடி.
இப்போ வந்து நான் தோசைக்கு தக்காளி குழம்பு தான் வச்சிட்ருக்கேன். இது வந்து சிம்பிளான ரெசிபி தான். எல்லாத்து வீட்லேயுமே தக்காளி குழம்பு வைப்பீங்கன்னு நினைக்கிறேன். சப்போஸ் நான் எப்படி வைப்பேன்னு உங்களுக்கு தெரியணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ரெசிபி இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். ஸோ சுமி வந்து தோசை ஊற்றிட்டுருக்கா. தக்காளி குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து சைடில் சுமி தோசை ஊற்ற ஊற்ற நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஸோ சுமி தான் வந்து எல்லாத்துக்கும் தோசை ஊற்றி கொடுத்தா. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா இப்போது ரீசெண்டாக கிருஷ்ண ஜெயந்தி நாங்கள் எங்களோட ஸ்கூலில் வந்து செலிப்ரேட் பண்ணோம். அப்போது எடுத்தது. இந்த லஞ்ச் வந்து நாங்கள் எதுக்காக சாப்பிட்டுட்ருக்கோம் அப்படின்னா, எங்களோட மேமுக்கு வந்து பர்த்டே வந்தது. ஸோ அவங்க வந்து எங்களுக்கு ட்ரீட் கொடுத்தாங்க. அதுக்காக தான் ஒரு சூப்பரான லஞ்ச் மெனு சாப்பிட்டுட்ருக்கோம். இவங்க வந்து என் கூட ஒர்க் பண்ணுற டீச்சர், பேர் வந்து லோகிதா. இன்னும் நிறைய டீச்சர்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க.
இன்றைக்கி வந்து நான் ஒரு ஸ்பெஷல் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். என்னென்னா இன்றைக்கி என்னோட அண்ணன், அண்ணி அண்ட் பசங்க பின்னாடி வந்து வெங்கி தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. வேணும்னே என்னை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காக இருமுறாங்க. அப்புறம் இன்னொரு அண்ணன் வராங்க, அப்புறம் அண்ணியோட தம்பி வராங்க. எதுக்காக வராங்கன்னா அண்ணியோட தங்கச்சிக்கு வந்து கல்யாணம் ஆக போகுது, அதுக்காக பத்திரிக்கை வைக்கிறதுக்காக வராங்க. இன்னொரு அண்ணன் பொண்ணுக்கும் கல்யாணம் ஆக போகுது. ஸோ செப்டம்பர் ஆடி முடிஞ்சதுக்கப்புறம் ஒரே கல்யாண சீசனாக வந்துட்டு இருக்கு. ரெண்டு
ஏழைக்கு இன்னைக்கு எப்படி நல்ல சோறு கிடைக்குமா?
டெய்லி என்னவோ நல்ல சோறு கிடைக்காத மாதிரி இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் பிரேக்ஃபாஸ்ட்டு, அதனால நல்ல சாப்பாடு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நான்
ஸ்பெஷல்லாம் எப்படி கழுவி செய்வியா?
எப்பவுமே கழுவி தான் செய்வேன். என்னென்ன நடுவில் பிரேக் பண்ணுறீங்க, என்ன என்னென்ன செய்ய போகிறேங்கிறத சொல்கிறேன், என்ன செஞ்சுருக்கேங்கிறத காமிக்கிறவங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து சரி சைட் டிஷ் எல்லாம் குழம்புலாம் வச்சிடலாம் அப்படின்ட்டு இப்போ வந்து குழம்பு தான் வச்சுருக்கேன். இது வந்து மீல் மேக்கர் குழம்பு. ஒரு ஒரு செமி கிரேவி ஸ்டைலில் மீல் மேக்கர் குழம்பு. இது வந்து சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், பூரிக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஸோ காமனாக இருக்கட்டும் அப்படின்ட்டு ஒரு மீல் மேக்கர் கிரேவி வச்சுருக்கேன். அப்புறம் பூரி, பசங்களுக்கு வந்து பூரி பிடிக்கும், அதனால் பூரி செய்யலான்ட்டு இப்போ வந்து உருளைக்கிழங்கு மட்டும் வேக வச்சு வச்சுருக்கேன். அதை இனிமே தான் வந்து பூரி உருளைக்கிழங்கு குருமாவாக பண்ணணும். அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுனா இட்லி இருந்ததுன்னா கூடவே வந்து உளுந்து வடையும் இருக்கணும்.
ஹலோ, எதுவுமே செய்யாமல் சும்மா எல்லாம் சும்மா காட்டிக்கிட்டு இருக்கிற.
அதுக்காக செஞ்சு முடிச்சிருவேன். இதெல்லாம் செய்யறதுக்கு தான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். உளுந்து வடை செஞ்சிருவேன். இன்னும் வர்றதுக்கு கொஞ்சம் ஒரு டூ ஹவர்ஸ் டைம் இருக்கு. அது அதுக்குள்ள இது எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருவேன்.
இது நல்லா இருக்கே, இது வித்தியாசமாக இருக்குது. எல்லாத்தையும் காமிச்சு இதுலேருந்து அது வரும், அதுலேருந்து இது வரும்னு சொல்லிட்டு இருக்கேன்.
நான் செஞ்சு முடிச்சுட்டு அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன், ஓகேவா? அப்புறம் இது வந்து திணை, திணையில் கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டு ஒரு திணை பொங்கல் மாதிரி செய்யலான் இருக்கேன். திணை பொங்கல் வந்து தனியாக செஞ்சால் எங்கள் வீட்டில் யாருக்கும் பிடிக்காது. இந்த மாதிரி யாராவது கெஸ்ட் வராங்க, செஞ்சு இதை சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னா சாப்பிட்ருவாங்க. அதனால் திணையில் வந்து கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டு ஒரு திணை பொங்கல் மாதிரி செய்யலாம் அப்படின்னு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அது அதுக்காக தான் இப்போ இங்கே தாளித்து வச்சுருக்கேன். இங்கே வந்து கேரட் பீன்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை எடுத்து அதில் போட்டு ரெடி பண்ணணும். அப்புறம் பூரிக்கு வந்து இங்கே மாவை பிசைஞ்சு வச்சுருக்கேன்.
மாவு ரெடியாக இருக்குது.
இன்னும் பூரி போடலை, காயாமல் இருக்கிறதுக்காக ஒரு ஈர துணி போட்டு மூடி வச்சுருக்கேன். அப்புறம் இட்லிக்கு மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ மாவு வந்து பாக்கெட்டில் வாங்கிட்டேன், ஏன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ல, அதனால. ஸோ வந்து காலையில் இட்லி, தோசை, பூரி, அப்புறம் வந்து திணை பொங்கல், அதுக்கு சைட் டிஷ் வந்து மீல் மேக்கர் கிரேவி, சட்னி, உருளைக்கிழங்கு குருமா.
இதெல்லாம் எந்த கடையில் கிடைக்கும்?
என்னோட இலக்கியா உணவகத்தில் கிடைக்கும். அப்புறம் உளுந்து வடை, இதெல்லாம் தான் செய்ய போகிறேன். அப்புறம் வந்து சைடு சைடில் கொஞ்சம் ஸ்வீட்டு அதெல்லாம் வச்சு ஒரு கிராண்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி கொடுக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. இப்போ தான் ஹாஃப் the வேல இருக்கேன். ஃபுல்லாக முடிச்சுட்டு நான் என்னென்ன பண்ணியிருக்கேங்கிறதையும் காமிக்கிறேன்.
வந்தவங்களெல்லாம் நான் வந்து வீடியோவில் காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். பட் டோட்டலி எனக்கு வந்து பிளாங்க் ஆகிடுச்சு. சாப்பிட்டுட்டு அப்படியே பேசிக்கிட்டே டைம் போயிடுச்சு. இப்போ வந்துட்டு போனதுக்கப்புறம் வந்து நான் எடுத்துகிட்ருக்கேன்.
ஆக்சுவலி நான் எல்லா சமையலும் செஞ்சு முடிச்சிட்டேன். அண்ணன், அண்ணி, பசங்க, இன்னொரு அண்ணன் முத்து எல்லாருமே வந்து வந்துட்டும் போயிட்டாங்க. நான் வீடியோ எடுக்க மிஸ் பண்ணிட்டேன். எதுவுமே நான் வந்து அவங்க வந்ததோ இல்லை வந்து என்னென்ன செஞ்சேன்னு காமிக்கிறதுக்கு நான் காமிக்கிறேன்னு சொன்னேன், ஆனால் சுத்தமாக மறந்து போச்சு. எனக்கு கரெக்டாக அவங்க கிளம்புறாங்க, கிளம்பிட்டு எனக்கு உள்ளே வரும்போது தான் நம்ம வீடியோவே எடுக்கலையே அப்படின்னு ஞாபகம் வருது. எனக்கே ஒரு சிரிப்பாகவும் இருக்குது, நம்ம வந்து வீடியோ எடுக்காம மிஸ் பண்ணிட்டேன்னு கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது. கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு பத்திரிக்கையெல்லாம் வச்சுட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பி போயிட்டாங்க. இப்போ வந்து ஆக்சுவலாக நான் செஞ்சதும் ஓரளவுக்கு காலி ஆயிடுச்சு. பூரியெல்லாம் போட்டேன், அதெல்லாம் காலி ஆயிடுச்சு. சும்மா கொஞ்சமாக தான் இருக்குது. அது என்ன செஞ்சேன் நீங்கள் வந்து வீடியோவில் நான் காமிக்கலைன்னா நான் செய்யவே இல்லைன்னு நினைப்பீங்க. அதனால சரி இருக்கிறத மட்டும் காமிக்கலாம் அப்படின்ட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அங்கங்கே இருக்கும்ல, அதை மட்டும் வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். இது வந்து திணை பொங்கல், பொங்கல் கிடையாது உப்புமா. அப்புறம் வந்து சட்னி. இதெல்லாம் கொஞ்சம் காலி ஆயிடுச்சு, அப்படியே லைட்டாக மட்டும் காமிக்கிறேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து மாவு எக்ஸ்ட்ரா வேணும்னா ஊற்றுறதுக்காக மாவு வச்சுருக்கேன். இது வந்து பூரிக்கு உருளைக்கிழங்கு குருமா செய்வாங்கள்ல, அது அதுவும் காலி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து இதில் வந்து இது வந்து உளுந்து வடை தான். எனக்கு உளுந்து வடை ஷேப் ஷேப்பாக போடுறதுக்கு டைம் இல்லை, அதனால் அப்படியே உருண்டை உருண்டையாக கிள்ளி போட்டுட்டேன். அப்புறம் தோசை, இதுலேயே தான் இட்லியும் வச்சுருந்தேன், இட்லி வந்து காலி. நெக்ஸ்ட்டு வந்து இது மீல் மேக்கர் குழம்பு, அதுவும் ஆல்மோஸ்ட் காலி. இதில் மிஸ் ஆனது என்னென்னா இட்லி காலி ஆயிடுச்சு சுத்தமாக. அப்புறம் வந்து பூரி போட்டேன், பூரியும் ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. எக்ஸ்ட்ரா பத்தாததுக்கு தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு மாவு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். ஸோ ஃபுல்லாக காமிக்க முடியல, சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறத மட்டும்தான் காமிச்சிருக்கேன். அவங்க வந்தவங்களையும் வந்து நான் இன்னும் கா எடுக்கலையே அப்படின்ட்டு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. It's okay, பரவாயில்ல. கல்யாணத்துக்கெல்லாம் போவோம்ல, அப்போ எல்லாத்தையும் பார்த்துக்கலாம்.
கிச்சன் வந்து கொஞ்சம் மெஸ்ஸியாக தான் இருந்தது. கொஞ்சம் இல்லை, நிறையவே மெஸ்ஸியாக தான் இருந்தது. பாத்திரம் வந்து ஒரு டைம் விளக்கி முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் பாத்திரம் இருக்குது சிங்கில், அதையும் விளக்கி முடிக்கணும். இன்பிட்வீனில் வந்து வெங்கி லெமன் டீ வேணும்னு கேட்டிருந்தாங்க. இந்த மொரிங்கா லெமன் டீ வந்து மெய்யோங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து வாங்கியிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ளேவரபுளாக இருக்குது. இவங்கக்கிட்ட இந்த ஃப்ளேவர் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஃப்ளேவர்ஸில் வச்சுருக்காங்க. இந்த பேக்கெட் வந்து நான் அப்படியே ஒரு டீக்கு டீ பேக்கோடு போட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்குது, நிறைய ஃப்ளேவரபுளாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ நான் எப்போவுமே என்ன பண்ணுவேன்னா இந்த பேக்கை வந்து நான் ரெண்டு தடவை யூஸ் பண்ணுவேன். ஜஸ்ட் அது ஓப்பன் பண்ணிவிட்டு எப்படியும் ஃபில்டர் பண்ணி தான் ஆகணும். ஸோ இதை வந்து நான் கிழித்து ஹாஃப் ஹாஃபாக யூஸ் பண்ணிக்குவேன். பாதி யூஸ் பண்ணிவிட்டு பாதி அந்த ஓப்பன் பண்ணினதை நம்ம அடுத்த நாளே யூஸ் பண்ணிடணும், இல்லைன்னா அது வந்து ஃப்ளேவர் போயிடும். ஸோ இதில் வந்து நான் கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். இப்போது மல்லி விதையை வந்து க்ரஷ் பண்ணி போடுறேன். ஆல்ரெடி நான் வந்து கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சி வச்சுப்பேன் இந்த மாதிரி டீக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. பட் அது தீந்துடுச்சு, அதனால் கையில் அப்படியே க்ரஷ் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறம் வந்து பெப்பர் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி குடித்தோன்னா நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். வேணும்னா நீங்கள் இதில் வந்து இது ஆல்ரெடி லெமன் டீ தான், வேணும்னா நீங்கள் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ் லெமன் கூட ஸ்குவீஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நிறையா போட்டுறாதீங்க, அப்புறம் புளிக்கிற மாதிரி ஆகிடும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஹெவியாக நிறைய வெரைட்டிஸ் இருந்ததுனால நல்லா சாப்பிட்டாச்சு. அதனால் மதியம் வந்து லன்ச் எதுவும் சாப்பிட தோணலை, அதனால் லஞ்சு ஸ்கிப் பண்ணியாச்சு. சரி, பாத்திரம் எல்லாம் விளக்கி வச்சுட்டு கிச்சன் ஃபுல்லாக நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நைட்டுக்கு வந்து சிம்பிளாக ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்னு யோசிச்சிருந்தேன்.
கிச்சன் ஃபுல்லாக நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. எப்போவுமே ஏதாவது கிச்சனில் ஒர்க் பண்ணால் அந்த அடுப்பு வந்து நல்லா க்ளீனாக சுத்தம் பண்ணி வச்சாதான் அடுத்த தடவை செய்யும்போது பார்க்குறதுக்கு வந்து நீட்டாக இருக்கும். ஸோ ஃபுல்லாக க்ளீனாக சுத்தம் பண்ணிட்டேன். நைட்டு வந்து ராகவ் நூடுல்ஸ் வேணும்னு கேட்டிருந்தான். அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி. ஸோ நானே செஞ்சுக்கிறேன் யூடியூப் பார்த்து அப்படின்னு சொல்லி அதுதான் ராகவ் இப்போ ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கான். சிங்கில் வந்து பாத்திரம் பாதி விளக்கி வச்சுட்டேன், இன்னும் பாதி இருக்குது. ஸோ நான் வந்து இப்போ ஆல்ரெடி விளக்கி வச்ச இந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சைட் பை சைடு நான் மிச்சம் இருக்கிற பாத்திரத்தை விளக்கிட்டு இருக்கும்போது ராகவ் வந்து நூடுல்ஸ் ரெசிபி செஞ்சிட்ருக்கான். இப்போது எப்படி செய்யணும் என்னன்னு அப்பப்போ என்கிட்ட கேட்டு செஞ்சிட்ருந்தான். இப்போ வந்து தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் ப்ளெயின் நூடுல்ஸை மட்டும் எடுத்து தண்ணியில் ஊற்றி கொதிக்க வைக்கணும். நூடுல்ஸ் மசாலா வந்து நம்ம அதிலேயே போடக்கூடாது. இது வந்து ஒரு வேறு விதமான ரெசிபி. ஸோ அது எப்படி செய்கிறாங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ செய்கிற இந்த நூடுல்ஸ் ரெசிபி பேர் வந்து கொரியன் நூடுல்ஸ். அதில் வந்து எண்ணெயை பொரித்து எண்ணெயை வந்து நல்லா காய வச்சு அதில் வந்து ஊற்றணும். அது எப்படி செய்கிறாங்கிறத ராகவ்கிட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நூடுல்ஸ் வெந்திருக்கும் ராகவ். மசாலா போடல.
இந்தோ எடுத்து தான்.
ஓ, தனியாக இது தனியாக அது தனியாக கலந்து போடணுமா?
ம் ம்
சில்லி ஃப்ளேக்ஸ் கம்மியாக போடு, ரொம்ப காரமாக இருக்கும்.
ம்
வெந்திருக்கும், ஆஃப் பண்ணிட்டா?
ம்
அப்படியே சாப்பிட்றதா? வெங்காயம் வந்து உணக்காம?
ம் வணக்கணுமா என்ன?
அப்போனா இல்லை, அந்த அந்த வீடியோ ஆன் பண்ண.
அது கடைசியில் சூடான ஆயில் போட்டு இதில் மிக்ஸ் பண்ணிடுவாங்க.
ஓ சரி சரி. அப்போ ஆயில் ஹீட் பண்ணி அதுக்குள்ளே ஊற்றிடணும்.
ம்
அப்போ வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணு, அப்போ தான் அந்த பச்சை ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். நூடுல்ஸை வே தனியாக வேக வச்சு நூடுல்ஸ் மசாலா இதில் வந்து என்னென்ன இருக்குது? Noodles masala, chilli flakes, சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயம், இதெல்லாம் போட்டிருக்கு.
chilli flakes, அதுக்கப்புறம் உப்பு, அதுக்கப்புறம் இது ம மிளகாத்தூள்.
இப்போது உப்பு போட்டு ம் மிளகாத்தூள் வேண்டாம், அதான் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டேன்ல, அதுவே போதும், காரம் அதிகமாகிடும்.
சரி.
அப்புறம் இந்த வேக வச்ச நூடுல்ஸ் எடுத்து இதில் போட்டு
அதுக்கப்புறம் சோயா சாஸு சில்லி சாஸும் போடணும்.
இதுக்குள்ளேயே சோயா சாஸ், சில்லி சாஸு போட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயை சூடு பண்ணி இதுக்குள்ளே ஊற்றணும் இல்லை?
ம்
அதுக்கப்புறம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். ஃபஸ்ட் டைம் ராகவ் ட்ரை பண்ணுறான், எப்படி டேஸ்ட் வருதுன்ட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு சொல்கிறோம். கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி ஆயிடுச்சாட்டுங்களா?
இல்லை இல்லை, கரெக்டாக தான் இருக்குது.
இதோ இது இது வந்து எக்ஸ்ட்ரா ஆகுது.
அது ஊற்றணும், அது நல்லா வலுவலுன்னு இருக்குது.
ஓகே, இப்போ இதை எடுத்து இதில் போட்டு
இங்கே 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 இங்கே
இப்படி ஏமாத்துறீங்க.
இன்னும் கொஞ்சம் நல்லா ஊற்றணும் எல்லாத்தையும்.
நூடுல்ஸ் எடுத்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணு, அப்போ தான் ஃபுல்லாக வரும்.
ஆமாம், ஓகேவா?
செஞ்சிட்டியா? மிக்ஸ் பண்ண
ம்
காமி, சாப்பிட்டு பார்த்து சொல்லு எப்படி இருக்குன்னு.
சூப்பர்.
வருது, அப்படியே சாப்பிடுங்க.
ம்
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கும். காரமாக இருக்குது, கொஞ்சம் உப்பு போடணும்னு நினைக்கிறேன். உப்பு.
பரவாயில்ல விடுங்க.
ராகவ் வந்து ராகவுக்கும் சுமிக்கும் சேர்த்து நூடுல்ஸ் செஞ்சுட்டான். நூடுல்ஸ் வந்து நான் ஜஸ்ட்டு டேஸ்ட் மட்டும் தான் பண்ணி பார்த்தேன். எனக்கும் வெங்கிக்கும் வந்து பச்சை பட்டாணியில் ஒரு கிரேவி மாதிரி பண்ணிக்கலான்ட்டு அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். பச்சை பட்டாணி நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் நல்லா ஊறணும். ஒரு ஓவர் நைட் ஃபுல்லாக ஊற வச்சதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி இது எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டு நம்ம பச்சை பட்டாணியை தனியாக வேக வைக்கணும்னு கிடையாது. வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நல்லா தாளிச்சதுக்கப்புறம் மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இந்த பச்சை பட்டாணியும் அதுலேயே கொட்டி ஒரு மூணு நாலு விசில் விட்டோம்னா எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா ஒரு கிரேவி மாதிரி வந்துடும். தண்ணி மாதிரி இருந்ததுன்னா கூட அதை நம்ம கொஞ்சம் ஸ்மாஷர் வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டோம்னா நல்லா ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இந்த கிரேவிக்கு வந்து நான் மசாலான்னு போட்டது வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் கரம் மசாலா, அப்புறம் மல்லித்தூள் இருந்ததுன்னா ஆட் பண்ணிக்கலாம். இல்லை சப்போஸ் உங்ககிட்ட மல்லித்தூள் தனியாக இல்லை அப்படின்னா நீங்கள் சாம்பார் தூளை கூட ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அதுலேயே கொஞ்சம் மல்லித்தூள் இருக்கும். இது மட்டும் போட்டு நல்லா தண்ணி எவ்வளோ தேவையோ அதை ஊற்றிட்டு கொஞ்சமாக நான் தேங்காய், சோம்பு, அப்புறம் பூண்டு இது மட்டும் அரைச்சி அதிலே ஊற்றி குக்கரில் விசில் விட்டு எடுத்தேன். நல்லா சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சு. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.